லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: اتق الله حيثما حيثما كنت. எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலாவுக்கே உரித்தார். அவனின் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உடைய வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்னலாரை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், ஷுஹதாக்கள், இறைநேசர்கள் மற்றும் இந்த நல்ல நாளில் நல்ல நேரத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் ஒரு ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹ் நாளை மறுமை நாளில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் ஃபிர்தௌஸில் உச்சக்கட்ட சுகமாக, உச்சக்கட்ட இன்பமாக தன் அடியார்களுக்கு வழங்கக்கூடிய லிகா எனும் அந்த நேரத்தில் இந்த ஜும்மாவுடைய நேரமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் நம் மனதால் இஹ்லாஸாக நாம் அல்லாஹுவிடம் கையேந்தக்கூடிய அனைத்து துவாக்களும் கபூலாகக்கூடிய ஒரு துவாவாக இருக்கிறது. இந்த நேரத்தை ஜும்மாவுடைய நேரத்தில் தவறாமல் வீணாக்கி விடாமல் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அருமறையில் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நம்பிக்கையாளர்களே என அழைத்து, இத்தகில்லாஹ ஹக்க துகாத்திஹி, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, நீங்கள் அல்லாஹுவை எந்த விதத்தில் எப்படி அஞ்சிக் கொள்ள வேண்டுமோ, எந்த முறையில் அஞ்சிக் கொள்ள வேண்டுமோ அப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லீமாகவே நீங்கள் மரணியுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனது அருமறையில் குறிப்பிடுகின்றான். முதல் வார்த்தை ஈமான் கொண்ட நம்பிக்கை இறை விசுவாசிகளே என்று முதல் அழைத்து, அடுத்து இறையச்சத்தோடு நீங்கள் வாழுங்கள், எப்பொழுதும் இறையச்சத்தோடு இருங்கள், எப்படியெல்லாம் அல்லாஹுவை பயந்து கொள்ள முடியுமோ அந்த விதத்திலெல்லாம் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அடுத்து முஸ்லீமாக நீங்கள் மரணியுங்கள் என்று சொல்றார். ஈமானுக்கும் நம் பிறப்பின் பலனாக இருக்கக்கூடிய இஸ்லாத்தின் பிரகாரம் வாழ்ந்து மறையக்கூடிய அந்த நிகழ்வுக்கும் மத்தியில் அல்லாஹ் சுட்டி காட்டுவது தக்வா, இரையச்சம். இந்த இரையச்சம் ஒரு மனிதன் ரெண்டுக்கும் மத்தியில் நம் வாழ்வியலில் பிறந்ததிலிருந்து நாம் வயதுக்கு வந்து சுயநினைவோடு எல்லா காரியங்களையும் நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் முதன்மையாக இருப்பது இந்த தக்குவாதான். கண்ணியமானவர்களே, இரையச்சம்தான் ஒரு மனிதனை அவன் மூமினாக இவ்வுலகத்தை விட்டு மறைவதற்கு, விடைபெறுவதற்கு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களிடம் என்ன எதிர்பார்க்கிறான் என்றால், நீ பொதுமக்கள் மூலம் பொதுமக்களுக்கு மத்தியில், குடும்பத்தார்களுக்கு மத்தியில் எப்படி இருக்கிறாயோ அதே போன்று தனிமையில் இருந்தாலும் நீ தனிமையாக எல்லா பாவங்களும் தவறுகளும் செய்வதற்கு வாய்ப்போடு இருக்கின்ற பொழுதும் நீ தவறு செய்யாமல் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். அந்த நிலைதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நாம் பொதுமக்களுக்கு மத்தியில் அல்லது குடும்பத்தார்களுக்கு மத்தியில் எந்த பாவத்தையும் எந்த தவறையும் நாம் செய்ய மாட்டோம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். நம்முடைய மரியாதை, அந்தஸ்து, அடுத்து நம்முடைய பிள்ளைகள், குடும்பத்தார்கள் முன்னணியில் நாம் தவறு செய்வதற்கு ஒரு தயக்கம், பயம் எல்லாமே இருக்கும். இதே போன்று இதெல்லாம் உலகம் சார்ந்த ஒரு விஷயத்திற்காக பாவங்கள் இருந்தும் தவறுகள் இருந்து விலகி இருக்கிறோம். ஆனால் தனிமையில் இருக்கின்ற பொழுது எல்லா பாவங்களும் செய்ய நமக்கு வாய்ப்பு இருக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் பாவங்கள் செய்யாமல் நாம் விலகி இருப்பதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கிறது. கண்ணியமானவர்களே, தக்வாவில் தலையாய விஷயமாக இருப்பது நம் வாழ்வியலில் எல்லா நிலைகளிலும் ஹலால் ஹராமை பேணி நடப்பது. இறைய தக்வா என்றால் என்ன? தக்வா இறையச்சம் என்றால் இந்த உலகத்தில் நல்லது கெட்டது அல்லாஹ் ஹலாலாக்கிய ஹராமாக்கிய, அல் ஹலாலு பையினும் வல் ஹராமு பையினும், ஹலாலும் தெளிவானது ஹராமும் தெளிவாக இருக்கிறது. நமக்கு நன்றாக தெளிவாக தெரிந்த இந்த விஷயங்களில் நாம் சரியாக நடந்து கொள்வது, ஹலாலை நாம் முன்னெடுத்து செய்வது, பிறருக்கு ஆர்வம் ஊட்டுவது, செய்ய நாம் காரணமாக இருப்பது, பிறர் செய்ய நாம் காரணமாக இருப்பது, ஹராமை விட்டு நாம் விலகி இருப்பது, பிறர் ஹராம் செய்ய விடாமல் தடுப்பது, இதுதான் ஒரு அடிப்படையான விஷயமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அதில் முதன்மையாக இருப்பது ஒவ்வொரு மனிதனிடம் தக்வா வெளிப்படக்கூடிய முக்கியமாக முதன்மையான விஷயமாக இருப்பது வியாபாரம், தொழில். தொழில் சார்ந்து நாம் வியாபாரம் சார்ந்து ஹலாலாக நாம் முன்னெடுக்கின்ற பொழுது, ஹராமை தவிர்த்து கொள்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மலக்குமார்களுக்கு மத்தியில் பெருமையாக பேசுகின்றான். அத்தாஜிரு அத்தாஜிரு சாதிக்குல் அமீன் மா நபியீன வஸ்தீகீன வசோதாய் சா. அதாவது உண்மையான நம்பிக்கையான வியாபாரி, உண்மையான நம்பிக்கையான வியாபாரி நபிமார்கள், ரசூல் ரசூல்மார்கள், சித்திகீன்கள், சோதாக்களோடு நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்திலே அவன் இருப்பான். அப் இன்னொரு ஹதீஸ்ல வரும்போது தாஜிரு சதுக், உண்மையிலும் உண்மையான வியாபாரி, நபிமார்கள் ரசூல்மார்களோடு நாம் நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருப்பார்கள், உயர்ந்த சொர்க்கத்திலே அவர்கள் இருப்பார்கள். அப் வியாபாரத்திலே நாம் உண்மையாக இருப்பது என்பது அவ்வளவு சாதாரண விஷயமாக அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் நாம் தொழில் செய்யக்கூடிய வருமானத்தை ஈட்டக்கூடிய வழிமுறைகளை நான்கு விதமாக உருவாக்கி தந்துள்ளார். அதில் முதலாவது நபர் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானவர், இறை நேசராக ஆகுவதற்கான முழுமையான தகுதி பெற்றவர். நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடம் பிறருக்காக பரிந்துரை செய்யக்கூடிய, பிற மக்களுக்காக பரிந்துரை செய்யக்கூடிய, ஷஃபாஅத் செய்யக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய நிலையில் இவர் இருக்கிறார். அவர் ஹலாலாக தம் வாழ் பொருட்களை ஈட்டுவார். ஹலாலான முறையில் அவர் எல்லா விதமான பொருட்களையும் சம்பாதிப்பார். ஹலாலான முறையில் தன் குடும்பத்தார், தம் மனைவி மக்கள், தன் உற்றார் உறவினர், நண்பர்கள், தம் சார்ந்த சமுதாயத்திற்காக அவர் செலவழிப்பார். ஹலாலாக சம்பாதித்து ஹலாலாக எல்லா மக்களுக்கும் அவர் செலவு செய்வார். இவரை கண்டுதான் அல்லாஹ் மிகவும் போற்றி மலக்குமார்களிடம் அவரை பெருமைப்படுத்தி பேசுகின்றான். இவர்தான் அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்தை, மிக பெரிய கண்ணியமான ஒரு நிலையை பெறக்கூடியவராக இருக்கின்றார். இவருக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று பேரும் அல்லாஹ்வுடைய கோபத்தையும் சாபத்தையும் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவருக்கு அடுத்து வரக்கூடிய நபர் ஹலாலாக கஷ்டப்பட்டு காலையிலிருந்து சாயங்காலம் வரை கஷ்டப்பட்டு உழைப்பார், கடுமையாக போராடி சம்பாதிப்பார், ஹலாலான முறையில் சம்பாதிப்பார். ஆனால் ஒரு சில நிமிடங்களிலே, ஒரு சில மணித்துளிகளில் அந்த கஷ்டப்பட்டு உழைத்து ஹலாலாக சம்பாதித்த அந்த பணத்தை எளிதாக ஹராமான வழியிலே செலவு செய்து விடுவார். இவர் அல்லாஹ்வுடைய மிக பெரும் ஒரு கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானவர். நான் உனக்கு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய உடல் திராணியை தந்தேன், ஹலாலாக சம்பாதிக்கக்கூடிய நசீபினை வாய்ப்பினை தந்தேன். ஆனால் அப்படி உருவாக்கிய பணத்தை எளிதான முறையில் நீ ஹராமாக செலவு செய்து விட்டாய், தடு மார்க்கத்தால் விலக்கப்பட்ட அனைத்து விஷயங்களையும் செலவு செய்து விட்டாய் என்று மலக்குமார்களும் சபிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய சாபம் உன் மீது உண்டாவதாக என்று மலக்குமார்கள் அவனுக்கு எதிராக துவா செய்கின்றார்கள். அடுத்த நபர் அல்லாஹ் பொருட்படுத்தாத ஒரு நபர். அல்லாஹ் இவரை ஒரு செய்யா, ஒரு வஸ்துவாக, தான் படைத்த ஒரு படைப்பிடமாக பொருட்படுத்தாத நபர், அல்லாஹ் அலட்சியம் செய்யக்கூடிய நபர். தாம் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக, பணம் தான் நம்முடைய வாழ்வு, நம்முடைய வாழ்க்கை எல்லாமே பணம் தான் என்ற குறிக்கோளில் அவர் ஹராமாக சம்பாதிப்பார். முழுமையாக அந்த பணம் எப்படி வருதுன்னு யோசிக்க மாட்டார். ஹராமாக சம்பாதிப்பார், ஹராமாகவே செலவழித்து விடுவார். எல்லாத்தையும் ஹராம்ல சம்பாதிச்சு ஹராம்லே விட்டுருவார். இவர் அல்லாஹ் பொருட்படுத்தாத நபர். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஒரு வஸ்துவா கூட இவரை மதிக்கல. தான் படைத்த வஸ்துக்களின் அற்பமான, ரொம்ப இழிவான, கேவலமான ஒரு நபராக இவரை வல்ல ரப்புல் ஆலமீன் பார்க்கின்றார். அடுத்து இறுதியாக மூன்று கடைசி நபர், நான்காவது நபர். இவர் இந்த உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திற்கு பிற்பாடு ஆரம்பத்திலிருந்து கியாமத்து நாள் வரையிலும் மிக அதிகமான மக்கள் இவ்வாறு தான் இருப்பார்கள். அர்ராஜூன இலல்லா, அல்லாவின் பக்கம் ஆதரவு வைக்கக்கூடியவர்கள். அதாவது ஹராமான முறையில் பொருளை ஈட்டுவார்கள். சம்பாதிப்பதற்கு எப்படி பணம் ஈட்டுறோங்கிறத கவலைப்பட மாட்டாங்க. பணம் வந்தா சரி அப்படிங்கிற மனநிலையில் அதை நியாயப்படுத்தி சம்பாதிப்பார்கள். ஹராமை இஸ்திஹலால், ஹலாலாக்க தேடுவார்கள். எந்த ரூபத்திலேயாவது அதை பேர் மாற்றம் செய்து, அல்லது இப்படி ஒரு வாய்ப்பு அதில் இருக்கு, இது அந்த இது வராது, இது இது வராதுன்னு சொல்லி அந்த ஹராமை ஹலாலாக்க தேடுவார்கள். அப்படி ஹலாலாக்கிய பின்பு ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு போனதுக்கு பின்னாடி எக்கச்சக்கமா எல்லாமே சேர்த்து நம்ம தேவையில்லை அப்படி அல்லது ரொம்ப அதிகமாக சம்பாதிச்சாச்சு அப்படிங்கிற மனநிலை வந்ததுக்கு பின்னாடி மனசு அவருக்கு உறுத்த ஆரம்பிக்கும். அவருடைய உள்ளம் குறுகுறுக்கும். ஐயோ, நம்ம பல பேரை மோசடி செய்து ஏமாத்தி பல ஹராம்களை அல்லாஹ் விலக்கி வைத்த தடுத்த ஹராம்களை செய்து நாம் சம்பாதித்து விட்டோமே, பல ஹராம்களை செய்து நாம் பொருளாதாரத்தை ஈட்டி விட்டோமே என்று அவருடைய உள்ளம் குறுகுறுக்கும், மனசு உறுத்தும். அடுத்த அல்லாஹ் மேல் ஒரு ஆசை, எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிட மாட்டானா அப்படிங்கிற ஒரு தேட்டம். எப்படியோ சம்பாதிச்சிட்டோம், இனிமே இதை நல்ல வழியில செலவழிக்கணும். சொந்த பந்தங்கள், குடும்பத்தார்கள், நெருங்கிய உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், பள்ளிவாசல், மதரசா, இன்னும் வேற என்னென்ன நலக்கா நற்காரியங்கள் இருக்கோ இதுக்கெல்லாம் வாரி வாரி செலவு செய்வது, எல்லா விஷயங்களுக்கும் அள்ளி கொடுப்பது. இவர் அர்ராஜூன இலல்லா, அல்லாவின் பக்கம் ஆதரவு வைப்பவர். சரி, நாம இதுக்காக கொடுக்கோம், அல்லாஹ் நம்ம செஞ்ச பாவங்களை மன்னிச்சிருவான், பணம் எப்படி வந்தது அப்படிங்கிறத அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னு ஆதரவு வைத்துக் கொண்டிருப்பவர்கள். இவரும் கதீபுல்லா லஈனுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் அவருடைய சாபத்திற்கும் உரியவர்களாக இருக்கிறார்கள். ஆனா வஹத்முஹு இந்தல்லாஹ், இவருடைய முடிவு அல்லாஹ் மன்னிப்பதும் அவர்களை தண்டிப்பதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உள்ளது. கண்ணியமானவர்களே, ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் பொருளாதாரத்தை ஈட்டி வருகின்ற முறையை நான்கு விதமாக வைத்திருக்கிறான். அதில் அல்லாஹ் விரும்பக்கூடிய, அல்லாஹ் அல்லாஹ்வை மிகவும் நெருங்கி நெருக்கி வைக்கக்கூடிய, அல்லாஹ்விடம் நெருக்கி வைக்கக்கூடிய முதன்மையான விஷயம் ஹலாலாக நாம் சம்பாதித்து ஹலாலாக நாம் செலவழிப்பது. இந்த நிலையை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மூமினிடமும் ஒவ்வொரு முஸ்லீமிடமும் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இது இருக்கின்றது. ஏனென்றால் ஹராமில் வளர்ந்த உடம்பு, எந்த உடம்பு ஹராமில் வளர்ந்ததோ அது லா எதுகுலுல் ஜன்னத்தை, சொர்க்கத்திலே நுழையாது. ஹராமில் வளர்க்கப்பட்ட உடம்பு சொர்க்கத்திலே நுழையாது. நாளை மறுமை நாளில் இமாம்கள் சொல்லுவாங்க, நாளை மறுமை நாள்கள் உங்க குடும்பத்தாரின் விரல்கள் உங்களின் பக்கம் நீளாத வகையில் நீங்கள் உங்களுடைய உழைப்பை கஸ்புல் ஹலாலில், ஹலாலான முறையில் சம்பாதிப்பதின் பக்கம் நீங்கள் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள். நீளாத வரையில் பார்த்துக்கோங்க. உங்க குடும்பத்தாருடைய விரல்கள் உங்களின் பக்கம் சுட்டி காட்டக்கூடாது. அல்லாஹ் கேட்பா ஒவ்வொரு மனிதனும், நீ எப்படி சம்பாதித்த, அதாவது நீ எப்படி சாப்பிட்ட, எப்படி வாழ்வை கழிச்ச அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மனிதனும் அடுத்து நாளை மறுமை நாளில் கேள்வி கணக்கு இருக்கு. அப்போ ஒரு மனைவியிடம் கேட்கின்ற பொழுது, யாரெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, என் கணவர் சம்பாதித்து கொண்டு வந்தார், அதை நான் சாப்பிட்டேன். பிள்ளைகள் எனக்கு தெரியாது, என் தந்தை சம்பாதித்து கொண்டு வந்தார், நான் அதிலிருந்து சாப்பிட்டேன். பெற்றோர் என் புள்ள சம்பாதிச்சு கொண்டு வந்தான், நான் அதிலிருந்து சாப்பிட்டேன் என்று எல்லார் விரலும் யார் சம்பாதித்தாரோ அவரின் பக்கம் சுட்டி காட்டும். அவர்கள்லாம் தப்பிப்பதற்கான வழிகளை, காரணிகளை தேடிட்டு அவர்கள் தப்பிக்க முயற்சித்து கொண்டிருப்பார்கள். யார் சம்பாதித்து உழைத்து போட்டாரோ எதையும் பொரு அவர் அங்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்திக் கொள்வார்கள். கண்ணியமானவர்களே, நாம் அல்லாஹு ரபுல் ஆலமீனிடம் எப்படி சம்பாதிச்ச, எப்படி செலவு செஞ்ச அப்படிங்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் நாம் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
ஹாலிசான முறையில், இஹ்லாசான முறையில், தூய்மையான முறையில் யார் சம்பாதித்து நான் தன் குடும்பத்தாரையும் தன்னுடைய தான் சார்ந்த அத்தனை விஷயங்களுக்கும் செலவு செய்கிறாரோ இவர் மட்டுமே அங்கு தப்பித்து சொல்லக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தியுள்ளான். அந்த நிலையை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நமக்கு ஹதீஸுங்கெல்லாம் சொல்லித் தருகின்றார்கள். ஆக இறையச்சம்தான் ஒரு மனிதனின் தலையாய விஷயமா இருக்கிறது. அதில் முதல் விஷயம் ஹலாலான சம்பாத்தியம், கஸ்புல் ஹலால். ஹலாலான முறையில் யார் சம்பாதிக்கின்றாரோ அது தக்குவாவுடைய இறையச்சத்தினுடைய முதல் வெளிப்பாடு. எந்த மனிதன் ஹலாலான உணவை உண்ணுகிறாரோ அந்த உணவு அதில் ஊறக்கூடிய இரத்தம் அவரை ஹராமை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. யுஹ்ரிமு குல்ல ஷையின், அதாவது ஹராமான அனைத்து விஷயங்களை விட்டும் அது அவரை தடுக்குகிறது. நாம் ஹலாலான சாப்பிட்ட அந்த உணவு நாமை பா நாம் பாவம் செய்ய முனைகின்ற பொழுது, தவறு செய்ய நாம் நினைக்கின்ற பொழுது அந்த சிந்தனையை மாற்றுகிறது. அல்லது அந்த பாவத்தை தடுக்கும் விதமான தடுக்க அனைத்து விதமான முயற்சியிலும் அந்த விஷயம் மேற்கொள்கிறது. கண்ணியமானவர்களே, நாம் சாப்பிட்ட ஹலால் நம்மை பாவம் செய்ய விடாமல் தடுக்கிறது, தவறு செய்யாமல் நம்மை பாதுகாக்கிறது. நாம் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தும் ஒப்புக்கொள்ளப்பட அதுதான் காரணமாக இருக்கிறது. ஹலாலான சம்பாத்தியம், அதன் மூலம் வளர்க்கப்பட்ட உடம்பு, அதன் மூலம் வெளியான எந்த ஒரு சிறிய இபாதத்தும் அல்லாஹ்விடம் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கப்படுவதில்லை. கண்ணியமானவர்களே, கஸ்புல் ஹலாலை பற்றி சொல்லும் போது அது ஃபர்து. ஹலால் ஹலாலான சம்பாத்தியம் என்பது ஃபர்து. அந்த ஃபர்து எப்படிப்பட்ட ஃபர்து தெரியுமா? ஃபர்துகளுக்கெல்லாம் தலையாய ஃபர்து என்று சொல்லுவாங்க. எல்லா ஃபர்துகளுக்கும் அல்லாஹ் நமக்கு விதியாக்கிய தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி இதெல்லாம் இருக்கு. இந்த ஃபர்துகளுக்கெல்லாம் தலையாய ஃபர்து ஹலாலான இரையச்சம், தக்வா, அதன் கீழ் வரக்கூடிய கஸ்புல் ஹலால், ஹலாலான வருமானம், சம்பாத்தியம். நாம் தொழுகலாம். அந்த தொழுகை கண்ணியமானவர்களே, அந்த தொழுகை ஹலாலான சம்பாத்தியத்தோடு நாம் வளர்க்கப்பட்ட உடம்பாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்யக்கூ நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சுஜூதையும் ஒவ்வொரு ருக்கூஐயும் அல்லாஹ் அதை கபூல் செய்யக்கூடிய இருக்கிறார். நாம் ஜக்கா சதக்கா கொடுக்கின்ற பொழுது அதை ஹலாலான முறையில் நாம் சம்பாதித்து நாம் செய்கின்ற பொழுது அதை அல்லாஹ் மிக மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று ஹலாலான முறையில் நாம் சம்பாதித்து சஹர் இஃப்தார் செய்கின்ற பொழுது, நோன்பு வைக்கின்ற பொழுது அந்த நோன்பிற்கு மரிய அல்லாஹ்விடம் அளவே இல்லை. அவ்வளவு பெரிய போற்றுதற்குரிய நன்மைக்குரிய ஒரு காரியமாக அந்த நோன்பு ஆகிவிடுகிறது. அதே போன்று ஹஜ்ஜி, எல்லா இபாதத்தும் அல்லாஹ்விடம் நாம் முழுமையாக கபூலாக வேண்டும் என்று நாம் நினைப்போமேயானால் அதில் நாம் சிந்திக்க வேண்டிய முதன்மையான விஷயம், நாம் எல்லா விஷயத்திலும் ஹலாலாக முழுமையாக நாம் ஹலாலாக நிலை இருக்க முயற்சிப்பது. நம்மளால் முடிஞ்சவரை ஹலாலாக இருக்க முயற்சிக்கணும். நம்மை மீறி சில விஷயங்கள் ஹலாலாக சில ஹராமாக நுழைகின்றது. அது அல்லாஹு தாலா அதை அஃபு செய்ய மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதாவது நாம நாம ஹலாலாக இருக்க நான் முயற்சி செஞ்சேன், ஹலாலாக சம்பாதிக்க நான் எல்லா விதத்திலையும் நான் முயற்சி பண்ணேன். ஆனால் சில விஷயங்கள் ஹராமாக என் வாழ்வில் வந்துவிட்டது, எனக்கு தெரியாமல் நான் முயற்சிக்காமல் வந்துவிட்டது அப்படின்ற பொழுது அல்லாஹ் அதை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியமானவர்களே, உமூமுல் பல்வா என்று சொல்வார்கள். பொதுவான அந்த சோதனை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆக இந்த இறையச்சம் என்பது நம்மிடம் வெளிப்படக்கூடிய முதன்மையான விஷயமா இருப்பது இந்த ஹலாலான சம்பாத்தியத்தில் தான், வருமானம் தான். இந்த ஹலாலான வருமானம் இருந்தால் அவருடைய குடும்பம் சரியான முறையில் செல்லும். ஹலாலான உணவை சாப்பிடக்கூடிய குடும்பம் சரியான முறையில் அல்லாஹ் விரும்பியவாறு அந்த குடும்பம் இருக்கும். கண்ணியமானவர்களே, வல்ல ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லாம் ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான உணவை உண்ண வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் கூறுவதை போன்று ஈமான் கொண்ட விசுவாசிகளே என அழைத்து விட்டான். அடுத்து இறையச்சத்தோடு வாழுங்கள். எல்லா நிலையிலும், தனிமையிலும் பொதுமையிலும் நீங்கள் இறையச்சத்தோடு இருங்கள். எல்லா நிலையிலும் இறையச்சத்தோடு இருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போன்று எங்கிருந்தாலும் இறையச்சத்தோடு இருங்கள். அடுத்து முஸ்லீமாக நீங்கள் மரணியுங்கள். ஆக நம்ம முஸ்லீமாக மரணிக்க வேண்டுமானால் நம்மிடம் கடைசி வரையிலும் கூடவே இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இறையச்சம். கண்ணியமானவர்களே, அது அந்த இறையச்சம் இருக்கின்ற பொழுதுதான் நம்மிடத்திலே மார்க்கம் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் இதை பின்தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது. இறையச்சத்தை பின்தொடர்ந்துதான் மற்ற அனைத்து விஷயங்களும் வரக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருடைய இபாதத்தையும் இறையச்சத்தோடு நாம் செய்து அது இஹ்லாஸான முறையில் பரிபூர்ணமாக நிறைவேற்ற தௌஃபீக் செய்வானாக. வாழுங்காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமானவர்களே.